வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளுக்கு நாள் அரசியல் களம் பரபரப்பா மாறிக்கிட்டு வர சூழல்ல இப்போ நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தொகுப்புல ஒன்னொன்னா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல பாஜக தனிச்சு போட்டியிட்டா எந்த தொகுதியிலையும் டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. பிஜேபியோடைய பி டீமா அதிமுக செயல்படுதுன்னு சொன்ன ஒருத்தர் சிவாஜி கணேசன் உயிரோட இருந்திருந்தா நடிகர் திலகம் பட்டத்தையே இவர்கிட்ட கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யாரு எங்க சொன்னாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணியோட பொதுக்கூட்டம் தஞ்சாவூர்ல நடந்தது. கூட்டத்துல பேசின திமுக முன்னாள் MP TKS Elangovan, தமிழ்நாட்டுல பாஜக தனிச்சு போட்டி போட்டா எந்த தொகுதியிலும் டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரு 5-6 மாவட்டத்தில் பிஜேபி அல்லாத கட்சிகள் வந்து அதெல்லாம் கலைச்சி விடுவாங்க. கலைச்சி விட்டு அடுத்த தேர்தல் எப்போ வரும்? 5 வருஷம் கழிச்சு தான் வரும். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே. இந்த 5 வருஷம் ஆளுநர் ஆட்சி நடக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க. எந்த மாநிலத்திலே இவர்களுக்கு செல்வாக்கு இல்லையோ, எந்த மாநிலத்திலே திமுகவோ மற்ற கட்சிகளோ ஆளுகிறதோ அந்த மாநில அரசை கலைத்து விட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத பாஜக அங்கே ஆட்சி நடத்தும். அதற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் பாஜக தனியா நின்னா 234 தொகுதியில் டெபாசிட் போயிடும். ஆட்சியை கலைச்சிட்டா அவங்க ஆட்சி நடத்துவாங்க டெல்லியில இருந்து. எல்லாவற்றிலும் திருட்டுத்தனம்.
மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்கு 3 நாள் வந்து கோயில் கோயிலா போய் அபிஷேகம் பண்ண பிரதமர் மோடிக்கு சென்னை தூத்துக்குடியில வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க அரை மணி நேரம் கூட கிடைக்கலையான்னு கேட்டாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மட்டும் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா தன்னோட நடிகர் திலகம் பட்டத்தையே மோடிக்கு கொடுத்திருப்பாருன்னு சொல்லியிருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன்.
3 நாள் தமிழ்நாட்டிலே பிரதமர் வந்து இருந்தார். திருச்சிக்கு போனார், சேலத்துக்கு, சென்னையிலே வந்தார், தனுஷ்கோடிக்கு போனார், ராமேஸ்வரத்துக்கு போனார். கோயில் கோயிலா போய் அபிஷேகம் பண்றாரு. நீ அபிஷேகம் பண்ணு, நான் வேணாங்கல. ஒரு அரை மணி நேரம் தூத்துக்குடிக்கு போய் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லக்கூடாதா? ஒரு அரை மணி நேரம் சென்னையிலே பாதித்த மக்களை பார்த்து நான் இருக்கிறேன், உங்களுக்கு நிதி கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடாதா?
3 நாள் தங்கியிருந்த பிரதமர் ஒரு வெள்ளம் பாதித்த இடத்திலே ஒரு 5 நிமிடம் செலவழிக்கக்கூடிய ஒரு கடும் மோசமான ஒரு இதயத்தை கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் தான் இந்த நாட்டுடைய பிரதமர். அதுதான் பாசிசம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மட்டும் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா தன்னோட நடிகர் திலகம் பட்டத்தையே மோடிக்கு கொடுத்திருப்பாருன்னு சொல்லியிருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன்.
தமிழ்நாட்டில் நம்ம மரியாதைக்குரிய சிவாஜி கணேசன் இருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று நாடு போற்றியது. செவாலிய பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்ப மாத்திரம் அவர் உயிரோடு இருந்தார்னா அந்த நடிகர் திலக பட்டத்தை, செவாலிய பட்டத்தை எல்லாம் முறை இவருக்கு மோடி கொடுத்துருவார். எனக்கு வேண்டாம், என்னை விட ஆகச்சிறந்த நடிகை வந்தான், அவன்கிட்ட கொடுக்கணும் மாற்றி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு கூட்டம் அந்த கூட்டம்.
தமிழ்நாட்டுல பாஜகவால ஒரு இடத்துல கூட வெல்ல முடியாதுன்னும் 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கட்சிகள் தான் கைப்பற்றப் போகுதுன்னு சொல்லியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன்.
பாசிசம் என்றால் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத அருவம் என்று கருதிவிடக் கூடாது. எங்கோ மறைந்திருக்கக்கூடிய ஒரு பகை, அது காத்து கருப்பா, பேய் பிசாசா, கண்ணுக்கு தெரியாத ஒன்றா என்று கருதிவிடக் கூடாது. பாசிசம் BJP, RSS, Modi, Amit Shah, Adani, Ambani, அதை வீழ்த்துவோம் என்றால் ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிப்போம் என்று பொருள். அது முடியுமா? முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர்களால் ஒரே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது. 40க்கு 40 திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான்.
தமிழ்நாட்டுல அதிமுகவும் பாஜகவும் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காரு தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS Elangovan. India கூட்டணியில பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கேன்னு செய்தியாளர்கள் கேட்க அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாருன்னு இப்ப பார்க்கலாம்.
சுடுகாட்டுக்குத்தான் போவார்கள். இருவரும் மிகப்பெரிய தோல்வியை தமிழ்நாட்டில் சந்திப்பார்கள். ஏனென்றால் தமிழக மக்களை பொறுத்தவரையில் இந்த மக்கள் எல்லோரையும் விரும்புகின்றவர்கள், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஜாதி மத மொழி வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேரும் பாரத நாட்டினுடைய மக்கள் என்ற நிலையிலே இருப்பவர்கள் தான் தமிழகத்தை சார்ந்த மக்கள். ஆகவே மதவெறியை தூண்டிவிடுகின்ற மக்களை ஜாதியால், கலாச்சாரத்தால், மொழியால், உணவு பழக்க வழக்கத்தால் பிரித்தாள வேண்டும் என்று நினைக்கின்ற மோடிக்கும் அவர்களுடைய கொத்தடிமையாக இருக்கின்ற பாரதிய ஜனதாவிற்கும் மிகப்பெரிய தோல்வியை தருவார்கள் என்பது உறுதி.
இந்தியா கூட்டணியை விட்டு பல கட்சிகள் வெளியேறிடுச்சு.
அதனால அந்த கூட்டணி வலுவிழந்திருக்குது. உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு பிரச்சனை உருவாகி இருக்குது. இதுல எப்படி நீங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்?
நீங்கள் ஆட்கள் இருக்கின்ற இடத்தில், வேலை செய்கின்ற இடத்தில் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நீங்கள் வேலையே செய்யாமல் மரத்தடியிலே மாமுனி போல் உட்கார்ந்திருந்தீர்கள் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் சுறுசுறுப்பாக இயங்குகின்ற நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும், சில தடங்கல்கள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் சரி செய்து வர இருக்கின்ற தேர்தலில் இந்திய கூட்டணி என்பது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ளும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை காவலர் வேஷம் போடுறதா சொல்லியிருக்காரு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். கமுதியில செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவரு, நாடாளுமன்ற தேர்தல்ல சிறுபான்மையினர் மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இப்ப பழனிசாமி இப்ப சிறுபான்மை காவலரா வேஷம் போடுறாரு. எப்படி 2021 எலெக்ஷன் அப்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்குள்ளார பிரச்சனை வர்ற மாதிரி உள் ஒதுக்கீடு எல்லாம் கொண்டு வந்து வன்னிய பெருங்குடி மக்களையும் தென் தமிழ்நாட்டில் வாழ்ற 109 சமுதாயத்தை சேர்ந்த மக்களையும் எப்படி அவர் ஏமாற்றி ஒரு பெரிய அரசியல் தவறை செய்தாரோ அந்த தேர்தலில் அவரால் ஆட்சி அமைக்க முடியல. இப்பொழுது சிறுபான்மை மக்களை ஏமாத்தி எப்படியாவது வாக்கு பெறலாங்கிற நம்பிக்கையில பழனிசாமி இது போல எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதற்கு சிறுபான்மை மக்கள் ஒன்றும் இழித்தவாயர்கள் இல்லை. இந்த தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் போட்டுவார்கள்.
எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணாமலைன்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேசினது தொண்டர்கள் கிட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திண்டுக்கல்ல பாஜக கூட்டணி பத்தி செய்தியாளர்கள் கிட்ட ஆவேசமா பேசிக்கிட்டு இருந்த அவரு திடீர்னு இப்படி சொல்ல பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னு போலன்னு அங்கிருந்தவங்க யோசிக்க வச்சுட்டாங்க.
நெவர், அந்த பேச்சே இல்லை. என்ன இஷ்யூ? தமிழ்நாட்டிற்கு எந்த கட்சி ஆதரவு கொடுக்குறோம், எந்த கட்சி பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு தெரியும். அதிமுக நிலை என்னங்கிறது நீங்கள் அங்கே பாருங்க தம்பிங்களா. அது யாருக்கும் பயப்படுற கட்சி இல்லை. பயப்படுனா நாங்கள் கூட்டணியிலேருந்து விலகி இருக்க மாட்டோம். சிங்கம் போல வெளியே வந்திருக்கோம். என்ன தம்பி நீங்கள் உள்ள நிலைப்பாடுகளை எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார். எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார். நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார். அதுக்கெல்லாம் கொஞ்சம் பாருங்க.
ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளுடைய தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைய திமுக தொடங்க கூட்டணி தான், ஆனா யாரு கூட கூட்டணின்னு மெதுவாதான் சொல்லுவோம்னு அதிமுக சொல்லுது. இன்னொரு பக்கம் இலையா தாமரையான்னு முடிவெடுக்க முடியாம ரெண்டுல ஒரு கட்சியோடைய கூட்டணின்னு மறைமுக பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க பாமகவும் தேமுதிகவும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகள்ல அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. 2017ல இருந்து தொடர்ந்து ஒரே கூட்டணியை தக்க வச்சுட்டு இருக்கிற திமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையையும் முத ஆளா தொடங்கிருச்சு. காங்கிரஸ் கட்சி திமுக கூட முத ரவுண்டு பேச்சுவார்த்தையவே முடிச்சிருச்சு. அதிமுகவோ கூட்டணி தொகுதி பங்கீடு பத்தி ஆலோசிக்க ஒரு குழுவையே அமைச்சு அந்த குழுவோட முதல் கூட்டமும் முடிஞ்சிருச்சு. ஆனா கூட்டணிக்கு எந்த கட்சி வந்திருக்கு இல்ல வரப்போகுதுன்னு எதையுமே சொல்லாம நேரம் வரப்போ சொல்லுவோம்னு பேசிட்டே இருக்காங்க. கூட்டணி பத்தி பேசுற பாஜக நிர்வாகிகளோ மோடியை பிரதமரா ஏத்துக்கிற யாரு வேணாலும் கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதிமுக மாதிரியே பாஜக கூட எந்த கட்சியெல்லாம் கூட்டணி சேர போகுதுன்றதும் மர்மமாவே இருக்கு.
பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் மக்கள் பணி ஆற்றுவதற்கு, மக்களுக்கு சேவை செய்வதற்கு யார் யாருக்கெல்லாம் ஒருமித்த கருத்து இருக்கிறதோ அவர்களெல்லாம் எங்கள் கட்சியில் கூட்டணியில் சேரலாம்.
இந்த நிலைமையில சென்னையில நடந்த பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல கூட்டணி அமைச்சுதான் போட்டியிட போறோம்னோ யார் கூட கூட்டணின்றது முடிவெடுக்கிற அதிகாரத்தை அந்த கட்சியோட நிறுவனர் ராமதாசுக்கு கொடுக்கறதாவும் தீர்மானம் போட்டிருக்காங்க.
2024 மக்களவைத் தேர்தலில் மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது. எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவரையா அவர்களுக்கு அதிகாரம் வழங்குகிறது என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
நாங்களும் கூட்டணி பத்தி முடிவெடுக்கிற முழு அதிகாரத்தையும் கட்சி தலைவர் சரத்குமாருக்கே கொடுத்திருக்கோம்னு தீர்மானம் போட்டிருக்காங்க சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகள். ஒன்றிய அரசோட இடைக்கால பட்ஜெட்டை வரவேற்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறத பார்த்தா பாஜக கூட சமத்துவ மக்கள் கட்சி சேரும்னு பேசிக்கிறாங்க. பாமக மற்றும் சமத்துவ மக்கள் கட்சியை போல நாங்களும் மறைமுகமா கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டோம்னு தேமுதிக தரப்புல இருந்து தகவல் வெளியாயிருக்கு. குறைஞ்சது 4 மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா பதவியை குறிவச்சு பேச்சுவார்த்தைய தேமுதிக தொடங்கி இருக்கிறதா சொல்றாங்க. விஜயகாந்த் இல்லாம சந்திக்கிற முதல் தேர்தல்ன்றதுனால சரிவிலிருந்து மீண்டு வரணும்னு வேகம் காட்டுது தேமுதிக. பாமக, தேமுதிக, சமத்துவ மக்கள் கட்சியெல்லாம் பாஜக கூட சேர போறாங்களா இல்ல அதிமுக கூட சேர போறாங்களான்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
கூட்டணி சேர்ந்துதான் போட்டின்னு பாமக அறிவிச்சிருக்கே, உங்க கூட கூட்டணிக்கு வருவாங்களான்னு சென்னையில செய்தியாளர்கள் கேட்டதுக்கு எல்லார் கூடவும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தாங்க இருக்கு, எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு வரவங்க கூட கூட்டணி வச்சுப்போம்னு பொதுவா சொல்லியிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
இதுதான் நாங்க வந்து தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்றத பொதுக்குழுல சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவுடன் பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போது எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள். இன்றைக்கு மக்கள் பொறுத்தவரை ஒரு பெரிய அளவுக்கு ஆதரவு இன்றைக்கு வந்து ஒரு ஆதரவு அலை. இப்படி இருக்க நிலையில் கட்சிக்கு தெரியும், இவங்களோடலாம் கூட்டணி வச்சா தான் நாம் வந்து எம்பியாவது ஆக முடியுன்ட்டுன்னு. அதில் கண்டிப்பாக வந்து அதுக்குரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அது வந்து எல்லாமே வந்து அது நடந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி ஒன்றும் வந்து யாரெல்லாம் எந்த கட்சியில் கூட்டணி இருக்காங்க, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்கள் கூட்டணியில் இருக்காங்கன்றத அந்த உரிய நேரத்தில் தேர்தல் வரும்போது கண்டிப்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் வந்து அறிவிப்பார். அதனால் வந்து அது வந்து ஒரு சீக்ரஸி கிடையாது, அது டிரான்ஸ்பரண்ட்டு தான். அது it's not the appropriate time. அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து அந்த தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக நாள் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா எங்கள் தலைமை ஏற்றுக்குன்னு எந்தெந்த கட்சிங்க வராங்கன்றதை கண்டிப்பாக வெளிப்படையாக சொல்லுவோம்.
தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்க நிலைமையில தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர்ல புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு நடிகர் விஜய். நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டி இல்ல, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு விஜய். நாளைய தீர்ப்பு படத்துல தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் விஜய் படிப்படியா வளர்ந்து தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தையும் உருவாக்குனாரு. அடுத்தடுத்த படங்கள்ல இளைய தளபதிங்கிற பட்டத்தோட வலம் வந்தாரு விஜய். 90கள்ல வெளியான பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை போன்ற படங்கள் மூலமா விஜய்க்கு ரசிகைகள் ஆதரவும் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. இதோட தொடர்ச்சியா திருமலை, கில்லின்னு அடிச்சு விளையாட தொடங்கிய விஜய் ஆக்ஷன் ஹீரோவாக உருவாகி தனக்கான தனி இடத்தை உருவாக்கி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா வலம் வந்தாரு. சினிமா பயணம் வெற்றிகரமா அமையவே தன்னோட ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் மன்றமா மாத்தி நலத்திட்ட பணிகள்ல கவனம் செலுத்தினாரு. அதிக மதிப்பெண்கள் வாங்கின மாணவ மாணவிகளை அழைச்சி பாராட்டினது, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்கள்ல நிவாரண உதவி கொடுத்தது அவருடைய அரசியல் வருகை குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. அண்மையில வெளியான லியோ படத்தோட வெற்றி விழாவிலையும் 2026 பற்றிய கேள்விக்கு கப்பு முக்கியம் பிகிலுன்னு ஒத்த வரி பதில சொல்லி தன்னுடைய அரசியல் வருகை பத்தின எதிர்பார்ப்பை அதிகரிச்சாரு விஜய்.
2026. கப்பு முக்கியம் பிகிலு.
இப்படியே ரொம்ப நாளா பேசப்பட்டுகிட்டு இருந்த நிலையில விஜய் அரசியலுக்கு வருவாருங்கிற விவாதம் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இது தொடர்பா விஜய் வெளியிட்டிருக்க அறிக்கையில தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல கட்சியை பதிவு செய்ய விண்ணப்பம் கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. கட்சிக்கான அறிவிப்பு வெளியான உடனே தமிழ்நாடு ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்துல ஈடுபட தொடங்கிட்டாங்க.
உழைத்திடு, உயர்ந்திடு, உதவிடு, உன்னால் முடியும் என்ற தளபதியின் தாரக மந்திரத்தை கூறி ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் சரி ரசிகர்களும் சரி எதிர்பார்த்த மாதிரி தளபதி வந்து இன்றைக்கி நேரடியாக அரசியல் களத்துக்கு வந்துட்டார்.
இன்றிலிருந்து எங்களுக்கு தளபதி ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி கட்சி தொடங்கியிருக்காரு. நாங்கள் இதுலேருந்து ஊர் ஊராக கிராமம் கிராமமாக போயிட்டு எங்கள் கட்சியை வளர்க்கறதுக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிடல எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்னு அதுல சொல்லியிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி பெறுவதே இலக்குன்னு ஊழல், ஜாதி, மதம் வாயிலாக பிளவுபடுத்தும் பிளவுவாத அரசியலுக்கு எதிராக போராட போறதாகவும் சொல்லியிருக்காரு நடிகர் விஜய். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்ப பார்க்கலாம்.
ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்கள் கூட ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். அது மாறுபட்ட கருத்து இல்லை. பட் அரசியல் என்பது ஒரு பெருங்கடல், ஒரு சமுத்திரம். அந்த பெருங்கடல் சமுத்திரத்தில் நீந்தி கரை சேர்றவங்களும் உண்டு, மூழ்கி போகிறவங்களும் உண்டு. எனவே பாப்பா இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் நீந்தி கரை சேர்றாரா இல்லை மூழ்கி போகிறாரான்றதை தேர்தலில் வந்து நின்று அந்த மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவர்கள் தீர்மானிக்கின்ற விஷயம். அதனால் கட்சியை பொறுத்தவரை யாரும் ஆரம்பிக்கலாம்.
எல்லாருக்கும் 2 கண்ணுன்னா எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் 2000 கண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காரு முன்னாள் அமைச்சர் KC Karuppannan. அந்தியூர்ல நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்துல பேசின கருப்பண்ணன், எடப்பாடி பழனிசாமி எந்த நேரத்துல எங்க பார்த்து எதை சொல்றாருன்னு அவருக்கு மட்டும்தாங்க தெரியும்னு பேசியிருக்காரு.
எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கு 2000 கண்டு இருக்கு. எந்த நேரத்தில் எங்கே பார்த்து எதை சொல்றாரு அவருக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு அதே மாதிரி நமக்கு உறுப்பினர் கழகத்துடைய உறுப்பினர் நம்ம சேர்த்தோம். இது வரைக்கும் யாரையும் உரிக்காத அளவுக்கு அவருடைய சிறந்த ஒரு ஆற்றல்னால நம்ம தொகுதியில் ஒரு தொகுதியில் 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டுருந்தோம். அந்த 1 லட்சம் பேரை உறுப்பினராக்கணும்னு சொன்னாங்க. அதை நாமெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடித்தோம். அதன் காரணமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான உறுப்பினர் உள்ள ஒரே கட்சி அதிமுக என்ற பெயரை அண்ணன் எடப்பாடியார் பெற்றெடுத்தார்.
ஒன்றிய நிதியமைச்சர் சொல்ற மாதிரி கோடிக்கணக்கான இளைஞர்கள் சிறு குறு தொழில் செய்வதற்கான உதவிகளை செஞ்சிருந்தா ஏன் வேலையில்லா திண்டாட்டம் இருக்க போகுதுன்னு கேட்டிருக்காரு திமுக எம்பி திருச்சி சிவா. பாஜக ஆட்சியில நடந்த எதுவுமே மகிழ்ச்சியா இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு.
அவர்கள் சொல்லுகிற கணக்கை பார்த்தால் இவ்வளவு கோடி இளைஞர்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கின்றது? தனிப்பட்ட முறையில் வேலை கிடைக்காதவர்கள் தனியார் தொழில் தொடங்குவதுதான் இந்த சிறு குறு தொழில் என்பது. அப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இல்லாதவர்கள், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழில் தொடங்கியவர்கள் சரியான ஆதரவு இல்லாமல் நலிந்து போகக்கூடிய நிலைமை. கிராமப்புறத்திலும் நகரத்தில் இருக்கிற ஏழைகளுக்குமான திட்டங்கள் இவைகள் தந்தால்தான் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும்.
மொத்த மக்கள் தொகையில் 65 விழுக்காடு இளைஞர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய வலிமை இந்த நாட்டிற்கு. அதே நேரத்தில் அவர்களை பாதுகாத்து பேணி அவர்களுக்கு தேவையானதை செய்வதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்தின் கடமையாக இருக்க முடியும். நிதிநிலை அறிக்கை மட்டுமே இல்லை, தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடைபெற்ற எதுவுமே மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவோ நிறைவு தருவதாக இல்லை என்ற அடிப்படையில் இந்த தேர்தலின் முடிவு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக நிச்சயமாக இருக்கும்.
புதிய அரசியல் கட்சி கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள்னு தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.